Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. நிலவாசல் திறக்காம கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபத்தோட ஒன்பதாவது நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு வந்து நாள் எனக்கு நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஏன்னா வந்து நம்ம விரதத்தை தொடங்குறோம் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி விரதத்தை தொடங்கிடணும். அதனால் நாலு மணிக்கு எழுந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு நாலே காலுக்கெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றிட்டேங்க. ஒரு முக்கால் மணி நேரம் இன்றைக்கி வந்து என்னோடய மந்திர வழிபாடுகள்லாம் என்னென்ன மந்திரம் சொல்வேனோ அதெல்லாமே சொல்லி பிரபஞ்சத்துக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து விளக்கை வந்து குளிர வச்சுட்டேங்க. மணி அஞ்சு ஆகுது பாருங்கள். குளிர வச்சுட்டு அந்த விளக்கு எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. வியாழக்கிழமை எல்லாமே சுத்தமாக நீட் பண்ணி வச்சுருந்தேன். பூக்கெல்லாம் சாத்தி வச்சுருந்தேங்க. விளக்க குளிர வச்சுட்டு தான் போயிட்டு நிலவாசல் நம்ம தண்ணி தெளிக்கணும். இப்போ கதவை திறந்துட்டு போகிறோம் பாருங்கள். ஆல்ரெடி மூணு மணிக்கு ஒரு தடவை மழை, நல்ல மழை வந்துருந்ததுங்க. சரி, இப்போ மழை வருமா வராதா அப்படின்னு பார்க்க போனால் ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டு தான் இருந்தது. கோலம் போடலாமா வேணாமா, குளிச்சுட்டு வந்து போடலாமான்னு பார்க்கறதுக்கு வந்தேன். இருட்டிக்கிட்டு மழை வரா மாதிரி இருந்தது. சரி, போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு தான் அப்புறமா நிலவாசலில் கோலம் போட்டுட்டு பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க நான். ஸோ இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரத்தோடு வந்திருக்கு. நம்ம வீட்டுக்கு புது வரவும் ஒன்று வந்ததுங்க. ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு பொருள் வாங்கலாம் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வாங்கணும்னு மனசுக்குள்ள ஒரு பக்கம் இருந்தது. அது வந்து விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா கிட்ட இருந்ததுங்க. சரி, அது எப்போ விலை கம்மியாகுதோ அப்போ பார்த்து வாங்கலாம் அப்படின்னா ஆஃபர் டைமில் எனக்கு வந்து அந்த விலைக்கு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கிடச்சிதுங்க. அந்த விளக்கு வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அது ஒரு வாரம் கழித்து தான் டெலிவரி ஆக வேண்டியது. கரெக்டாக வந்து வியாழக்கிழமை அன்னைக்கே எனக்கு அது வந்து டெலிவரி ஆச்சுங்க. இப்போ வந்து ஆறு மணிக்கெல்லாம் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றுறதுக்காக இன்னைக்கு முருகர் படமும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே போல் மகாலட்சுமி தாயார் படமும் எடுத்துட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கேங்க. நேற்றே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு அழகாக பூக்கள் சாத்திட்டு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. முருகருக்கும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் முருகருக்கும் வேலுக்கும் ஒரு மூணு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வந்து வியாழக்கிழமையே பண்ணிடுவேன் நான். வெள்ளிக்கிழமை வந்து அவங்களுக்கு அல அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். இன்னைக்கு panguni uthiram அப்படின்றதுனால முருகருக்கு அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே மகாலட்சுமி தாயாருக்கும் அபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலராக என்ன செய்வோமோ வெள்ளிக்கிழமை அந்த பணவசிய சொம்பு ஆகட்டும், அதுக்கப்புறம் கல்லுப்பு பரிகாரம், அதுக்கப்புறம் காயின், வெள்ளி காயின் வந்து எட்டு காயின் வாங்கினதுல இப்போ அஞ்சு காயின் தான் இருக்குங்க. மூணு காயின் வந்து பரிகாரத்துக்காக பயன்படுத்திட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க.
ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு அபிஷேகம், பால், பன்னீர், அதுக்கப்புறம் வந்து சந்தனம், மூணு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு தனியாக வேணால் பண்ணிக்கலாமே தவிர்த்து ஆண் தெய்வங்களோட நான் மஞ்சள் குங்குமம் பண்ணுறது இல்லைங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பொருளெல்லாம் போயிட்டு நான் பக்கத்தில் வாங்கிட்டு வந்தேங்க. சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். பன்னீர், கல்லுப்பு, தூளுப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்து நாமக்கட்டி. நாமக்கட்டி காலி ஆயிடுச்சுங்க. அது கூட ஒரு மங்கள பொருள் தாங்க. நம்ம வாசலுக்கெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அது காலி ஆயிடுச்சு. அதனால அதுவும் சேர்த்து வாங்கிட்டு வந்து அதை ஒரு பக்கமாக வச்சுட்டேங்க. நேற்றே வந்து அகல் விளக்கு வந்து புதுசாக ஒரு ஆறு அகல் விளக்கு வாங்கிட்டு வந்தேங்க. ஏன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம நகை வாங்கணும், ஒரு ரூபா கூட கையில் இல்லைனாலும் நம்ம நகை வாங்குற யோகம் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் கேட்குறாங்கம்மா, நகை விற்கிற விலையில நகைலாம் வாங்குற மாதிரியா இருக்குது, நீ போய் வாங்குமா அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட கூட ஒரு பைசா கிடையாதுங்க இப்போ நகை வாங்குற அளவுக்கு. பட் செய்யலாம், செஞ்சு பார்க்கலாம். நமக்கு வாய்ப்பு இருந்தது, நமக்கு பண வரவு இருந்தது அப்படின்னா ஒரு கிராமாவது வாங்கலாமா, வாங்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. அந்த தீபத்தை ஏற்றலாம், அது வந்து மற்றவங்களுக்கு நம்ம அதை காட்டக்கூடாது. நம்ம ஏற்றுறோம், மகாலட்சுமி தாயார் மனசார நினச்சி அந்த ஒரு ஸ்பெஷல் தீபத்தை ஏற்றுறோம் அப்படின்னா அது யாருக்கும் காமிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. காலையில் அந்த தீபத்தை ஏற்றலைங்க நான். ஆக்சுவலாக சாயந்தரம் வந்து அந்த தீபத்தை ஏற்றிட்டேன், அதை வந்து வீடியோ எடுக்கலைங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. மகாலட்சுமி தாயார், பெருமாள், முருகர், வேலு இவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. நம்மளுடைய தலையெழுத்தே சரி கிடையாது, நம்மளுடைய தலையெழுத்தை வந்து பிரம்மா தாறுமாறாக எழுதிட்டாரு, என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்கலை, எல்லாமே வந்து தலைகீழாக தான் நடக்குது, நான் ஒன்று நினைக்கிறேன் அது ஒன்று நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுக்கு இருக்குங்க. அதுக்கு ஒரு பாடலும் இருக்குது. அந்த பாடலை தினம் தினம் நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட தலையெழுத்தாக இருந்தாலும், அதாவது ரொம்ப மோசமான தலையெழுத்தாக இருந்தால் கூட அது மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு நிறைய பேர் நிறைய பலனை கண்கூடா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் கூட வந்து ஒரு மூணு நாள் முருகருடைய மந்திரம் சரவணபவ குக சண்முகா சரணம் சரணம் அப்படின்ற மந்திரத்தை ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம சொல்ல சொல்ல முருகர் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் அப்படின்றத நமக்கு காட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் ரெகுலராக பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னாங்க. எப்போ வேணாலும் சொல்லலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அந்த மந்திரத்தை சொன்னா, குறிப்பாக அந்த பங்குனி உத்தரத்துக்குள்ளே சொன்னோம்னா இந்த மூணு நாட்குள்ளே ஏதாவது நமக்கு ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, panguni uthiram வெள்ளிக்கிழமை. பொதுவாக வந்து நிறைய கோவிலில் வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து முருகருக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வியாழக்கிழமையே இபி ஆஃபீஸில் ஒரு முருகர் முருகர் இருக்காருங்க. அதில் வந்து விநாயகர் தான் முழு முதற் க கடவுள். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்ந்தவங்க தான் சிவன், தாயார், அதுக்கப்புறமா வந்து சாய்பாபா, ஆஞ்சநேயர், காலபைரவர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வ யானையோட இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் வந்து ஆட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப விசேஷமாக செஞ்சாங்க முருகர் கல்யாணம். ஏ டு Z நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, ஒன்று கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்ருக்கும், இல்லை பாதியில் போயிருப்பேன், பாதியில் வந்துட்டுருப்பேன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். முழுமையாக நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து முருகரை முழுமையாக பார்த்தேங்க. எப்படி நம்ம நிஜ கல்யாணம் பண்ணுவோமோ, அதாவது ஒரு மனுஷங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க, காப்பு கட்டுறது, அந்த பூணூல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணாங்க. அதை பார்க்குறதுன்னும் போது அது பெரிய விஷயங்க. பார்க்கறதுக்கே கண் கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பக்கத்தில் உட்காந்து பார்த்தேன். அந் அவர் அந்த ஐயர் குருக்கள் பேசுனதையும் கேட்க கேட்க அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்ததுங்க. அதை வந்து நம்மளுடைய சக்தி சரவணா அஃபிஷியலில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க, நீங்கள் பாருங்கள். அந்த குருக்கள் சொல்லும்போது உங்களுக்கே அப்படியே மெய் சிலிர்த்து போகும். முழு முதற் கடவுள் அப்படின்னா யார் அப்படின்னா சிவன் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற கடவுள்கள். ஆனால் சிவனையே மிஞ்சுற ஒரு கடவுள் இருக்கிறாரு, சிவனை விட ஒரு படி மேலான கடவுள் இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து முருகப்பெருமான் தாங்க. உலகத்திலே முதல் ஆண்மகன் அப்படின்னா அது வந்து முருகப்பெருமான் தானாங்க. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து தாயோட கர்ப்பப்பையில பத்து மாசம் இருந்து வந்தவங்க. ஆனா ஒரு க்ஷண நேரத்துல பிறந்தவர் யாருன்னா முருகப்பெருமான். ஸோ உலகத்திலேயே ஆண் அப்படின்னா அது வந்து முருகப்பெருமான் தாங்க. இதை பத்தி டீட்டெயிலாக அவர் பேசியிருக்காரு. கேட்க கேட்க அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. அதை அப்படியே வீடியோ எடுத்து அவர் பேசுறதை அப்படியே நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க, பாருங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக ஜவ்வாதாத்தர்லாம் போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கிறேங்க. எப்பவுமே வேல் கூர்மையான ஆயுதத்தை வந்து பூஜை அறையில வைக்கக்கூடாது அப்படின்றதுனால வேலுக்கு மேலே கொஞ்சம் சந்தனமோ இல்லை கு மஞ்சளோ கூட நம்ம அப்படியே உருட்டி வைக்கலாங்க. பெருமாள் படத்துக்காக இருந்தாலும் பெருமாளோட ஃபோட்டோக்காக இருந்தாலுமே கண்டி அவருடைய மார்பு பகுதியில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட அவருடைய தாடை பகுதியில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தோட வாசம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு வந்து அழகாக மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிக்கிறேன். தாமரை பூவும் எனக்கு கிடைச்சிதுங்க. நான் வியாழக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எங்கள் கடைக்கு போயிட்டு அங்கேருந்து ரெண்டு ம தாமரை பூ, ஒரு தாமரையே ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தாமரை எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஒன்று வந்து பெருமாளுக்கும் ஒன்று வந்து முருகருக்கும். அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. அழகாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் முருகருக்கும் ரெண்டு தாமரை பூ வச்சுட்டேங்க. அது வந்து ரொம்ப பூவே வந்து வெயிட்டாக இருக்கா, நம்ம கிட்ட இருக்கிற சிலை வந்து ரொம்ப குட்டி சிலை, இந்த பூவை தாங்குற அளவுக்கு அந்த சிலைக்கு இது கிடையாதுங்க. அதனால கொஞ்சம் ஒட்டின மாதிரி வச்சுட்டு இப்போ அழகாக அலங்காரம் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருந்ததுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நமக்கு ஒரு புது பொருள் வந்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதுதான். நான் வந்து கரெக்டாக பூஜைக்கு கிளம்பி போயிட்டேன். ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு நான் இங்கேருந்து கிளம்புனேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு மணி போல் கரெக்டாக இந்த பார்சல் வந்திருக்கு. வீட்டில் யாரும் கிடையாது, பக்கத்தில் ஒரு தாத்தா இருக்கிறாரு, அவர் தான் வாங்கி வச்சுருந்தாருங்க. பாருங்க, ஓம் விளக்கு. இதுதான் ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க முருகருக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதை நான் வந்து ஆர்டர் பண்ணி வந்து த்ரீ டேஸ் தான் ஆகுது. எனக்கு வந்து டேட்டை ஒன்று ஒன் வீக் கழித்து வரா மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக எனக்கு வியாழக்கிழமை ஒரு ஆறரை மணியை போல் டெலிவரி ஆயிருந்ததுங்க. சந்தோஷமாக இருந்தது. அந்த விளக்கு எடுத்து கொஞ்சம் சுத்தமான தண்ணியில், மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி தீபம் ஏற்றிக்கலாம். வெற்றிலை தீபங்க. இது வந்து ஏற்கனவே கோல மாவு, அந்த அரிசி மாவுனால அந்த ஷட்கோண கோலம் போட்டு வச்சுருந்தேன். ஆறு வெற்றிலை எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் அந்த தீபம் ஏற்றிக்க போகிறேன். இந்த தீபம் வந்து சுக்கிர பகவானுக்கும் சேர்த்து முருகப்பெருமானுக்கும் சேர்த்து இந்த தீபத்தை வந்து ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. ஒருவேளை சுக்கிர வழி சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு செய்ய முடியலைன்னா நம்ம வந்து ஏழு டு ஒன்பது வந்து குளிகை டைமாக வருது. ஸோ நம்ம ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்குமே நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நேரத்தில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். குறிப்பாக சுக்கிர ஓரை அப்படின்றது வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த டைமில் வழிபாடு செய்யும்போது இன்னுமே நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த விளக்கை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் வச்சுக்கிறேங்க. அதுக்கும் வந்து மல்லிப்பூ வச்சுக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாளில் வருது. சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கனெக்ட் ஆகுங்க. இப்போ வந்து கரெக்டாக முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு ஏற்றுறதுக்காகவே வந்து இந்த விளக்கு வந்த மாதிரி இருக்குது. நமக்கு ஏதோ முருகப்பெருமான் நம்மளோட கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு இது எதேச்சியாக கூட நடந்திருக்கலாம். பட் எனக்கு அப்படி தான் கனெக்ட் ஆகுதுங்க. நான் புது அகல் விளக்கே வந்து ஆறு அகல் விளக்கு வாங்கிட்டு வந்தேன். நம்ம அகல் விளக்கு வச்சு ஏற்றலாம் சொல்லிட்டு ஓம் விளக்கு வந்தவுடனே ஓம் விளக்கு ஏற்றிக்கிறேன். அதே போல் இந்த திரி ஸ்டாண்டுங்க, ஒரு ஸ்டாண்ட் வந்து இருபது ரூபா தான் வந்தது. மொத்தமாக அஞ்சு ஸ்டாண்ட் வாங்கும்போது எனக்கு எண்பது ரூபா தான் அங்கே வந்தது. அந்த அந்த த்ரீ ஸ்டாண்டு தான் வச்சுக்கிறேன். நெய் தீபம் தான் ஏற்றிக்கிறேங்க. அந்த அந்த நெய்க்குள்ளே வந்து கொஞ்சம் கல்கண்டு, கொஞ்சம் ஜவ்வாது பவுடரு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், இது மட்டும் சேர்த்துக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நெய்வேத்தியமாக வந்து பழம், பால், அதுக்கப்புறம் லட்டு. நேற்றே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. காலையில் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, ஃபாஸ்டிங் வேறு இருக்கணும் அப்படின்றதுனால லட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதெல்லாம் எனக்கு ரெடி பண்ணவே கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்கால் ஆறே முக்கால் ஆயிடுச்சுங்க டைம். ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சுருந்தேன். இது என்னென்னா ஒரு கலசம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அட்சய திருதி அன்னைக்கு நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு தங்க நகையை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இது வந்து சுக்கிர ஓரையில் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் சுத்தமான தண்ணி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜவ்வாது பவுடர், கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு தங்க நகை என்கிட்ட எதுவும் இல்லைங்க, இதில் போட்டு வைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதனால என்கிட்ட இருக்கிற வெள்ளி ரிங்கை வந்து அதில் போட்டு அதை நல்லா வந்து சங்கல்பம் பண்ணிவிட்டு அதை எடுத்து அதையும் ஒரு பக்கமாக வச்சுக்கிறேங்க. சாயந்தரம் வந்து தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சீக்ரெட் தீபம், அதிசய தீபம்னு கூட சொல்லலாம். அதை ஏற்றந்தா நான் வீடியோ எடுக்கலைங்க, யாரெல்லாம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ஏழு மணிக்குள்ளே இந்த சுக்கிர ஓரை தீபத்தை ஏற்றிட்டேங்க. திருப்தியை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மந்திரங்கள் எவ்வளோ நேரம் வேணால் படிச்சுக்கலாம். கந்த சஷ்டி கவசம், வேல்மாற, கந்தகுரு கவசம், இந்த மாதிரி நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் படிக்கலாம். படிக்க தெரியலையா நம்ம ஃபோனில் கூட போட்டு விட்டு கேட்கலாம், டிவியில் போட்டு விட்டு கேட்கலாம். நிறைய பேருக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் மனப்பாடமாகவே தெரியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம கேட்டுக்கிட்டே வரோம் இல்லைங்களா. ஒரு விஷயத்தை கேட்க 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 அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மனப்பாடம் ஆயிடுங்க. இது வந்து ரெகுலராக செய்கிறது அஞ்சு ரூபா. இது வந்து எத்தனாவது வாரம் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லைங்க, பத்தாவது வாரமா ஒன்பதாவது வாரமான்னு எனக்கு தெரியல. அதே போல் இந்த பணவசிய சொம்புலையும் வந்து ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம அந்த காசை வச்சு சொல்லலாம். ஐநூறுரூபாலேருந்து ஆரம்பிச்சேங்க, இப்போ பத்து ரூபாய்க்கு வந்திருக்கிறேன் நான். சரி, நம்மக்கிட்ட இருக்கிற காசை நம்ம வந்து சாதா காசாக வைக்காம கொஞ்சம் ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு, ஜவ்வாது இல்லையா பன்னீர் போட்டு, பன்னீர் இல்லாட்டி வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ ஒரு வாசனை பொருள் அதை வச்சு நல்லா தடவிட்டு
அந்த மந்திரம் ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லலாம். இல்லை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட சொல்லிட்டு அந்த பண வசிய சொம்பில் நானாக அது தயார் பண்ணி வச்சுருந்தேங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த வெள்ளி காசுனால அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணிப்போம் இல்லைங்களா, அதனால் அதே போல் அர்ச்சனை பண்ணி ரெகுலர் பூஜை தாங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர உரையில் எப்படி வழிபாடு செய்யணும் அதே மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு அதோட ஸ்பெஷலாக இன்னைக்கு வேல் மாறலும் கந்த குரு கவசமும் படிச்சுட்டேங்க. ஒவ்வொரு பூஜையை அப்பவுமே வந்து கந்த சஷ்டி கவசம் மனப்பாடமாக எனக்கு தெரியும் அப்படின்றதுனால அதை ரெகுலராக சொல்லிப்பேங்க. பிரம்மா நமக்கு எழுதின தாறுமாறான தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக இந்த மந்திரங்க. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடமீன், மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன், வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெப்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. நிறைய முருக பக்தர்களுக்கு இந்த பாடல் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அருணகிரிநாதர் நமக்கு அருளிய கந்தர் அலங்காரத்தோட நாற்பதாவது பாடல் வரிகள் தான் இதுங்க. நாம் வந்து பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த பாட்டை நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா அது வந்து முருகப்பெருமான் தாங்க. ஒருவேளை உங்களுக்கு பங்குனி உத்தரத்தன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லாமல் மறந்து போயிருந்தாலும் பரவாயில்லைங்க. முருகரை எப்போ நினச்சி அவரை கூப்பிட்டாலும் கந்தா அப்படின்னு கூப்பிட்டா இந்தா அப்படின்னு ஓடி வர்ற ஒரே கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தாங்க.
நீங்கள் அன்னைக்கு சொல்ல மறந்திருந்தாலும் செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பித்து ஒரு பதினோரு நாட்கள் வந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லலாங்க. உங்கள் சூழ்நிலையிலிருந்து வாழ்க்கையில் என்ன கஷ்டம் பெருசாக இருக்குது, அந்த கஷ்டம் சரியாகணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த பாட்டை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வைக்கிற வேண்டுதல் வந்து அடுத்த பதினோரு நாட்களில் நிச்சயமாக நிறைவேறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி அவர் முன்னாடி உள்ளம் உருகி கண்ணீர் ததும்பி ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டீங்க அப்படின்னா போதுங்க, மனமிறங்கி, அதாவது வந்து முருகர் வந்து குழந்தை மனம் படைத்தவர், அழகர் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம கண்ணீர் விட்டோம்னா அந்த கண்ணீரை தாங்கக்கூடிய சக்தி முருகருக்கு கிடையாதாங்க. உடனே நமக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து காலையில் இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு எட்டு மணி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஆறு மணிக்கு ஆரம்பித்த இந்த பூஜை எனக்கு வந்து எட்டு மணிக்கு தான் முடிஞ்சது. சந்தோஷமாக இந்த இன்னைக்கு காலையில் இந்த பூஜை பண்ணி முடிச்சிருந்தேங்க. அதே போல் மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுப்பேங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.